கர்நாடகாவில் ATM இயந்திரத்தில் பணம் நிரப்பச் சென்ற ஊழியரை சுட்டுக் கொன்று பணத்தை திருடச் சென்ற கொள்ளையர்கள் ஹைதராபாத்திலும் ஒருவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சினிமாவை மிஞ்சும் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து முழுமையாக விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கர்நாடகாவில் தெலுங்கானா மாநில எல்லைக்கு அருகே உள்ள பீதார் நகரம். இங்குள்ள SBI வங்கி ATMஇல் பணத்தை நிரப்ப பாதுகாப்பு ஏஜென்சி ஊழியர்கள் சென்றனர். அப்போது பைக்கில் வந்த மர்ம நபர்கள் 2 பேர் பாதுகாப்பு முகவர் மீது திடீரென உப்புத்தூளை வீசி துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் கிரீஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றொரு ஊழியரான
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சிவகாசிநாத் படுகாயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து ATMஇல் பணம் நிரப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட 93 லட்சம் ரூபாய் அடங்கிய பணப்பெட்டியை மர்ம நபர்கள் கொள்ளையடித்தனர். கொள்ளையடித்த பணப்பெட்டியை பைக்கில் ஏற்ற முயல்வதும் தடுமாறி கீழே விழுவதும் என பட்டப்பகலில் பொதுமக்கள் கண்முன்னே இவை அத்தனையும் நடந்து கொண்டிருந்தது. பின்பு நிதானித்த கொள்ளையர்கள் சாவகாசமாக பணப்பெட்டியுடன் பைக்கில் ஏறிச் செல்லும் வீடியோக்கள் வெளியாகி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக போலீசார் தீவிரமாக தேடிக்கொண்டிருந்த அதே வேளையில் ஹைதராபாத் சென்ற கொள்ளையர்கள் அங்கிருந்து வெளியூர் செல்வதற்காக டிராவல் ஏஜென்சி ஒன்றை அணுகியுள்ளனர். அங்கிருந்த ஊழியர்களில் ஒருவர் பெட்டியுடன் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்த கொள்ளையர்களை அடையாளம் கண்டு போலீசாருக்கு தகவல் சொல்ல முயற்சித்திருக்கிறார். ஆனால் அவர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்திய கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற தெலுங்கானா போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து CCTV காட்சிகளின் அடிப்படையில் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். கர்நாடகா ஹைதராபாத் எல்லைப் பகுதிகளில் தீவிர வாகன தணிக்கை நடைபெற்று வருகிறது.